Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் காலிஃப்ளவர் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. இதை நம்ம சைடிஷ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். நம்ம எடுத்துருக்கிற தண்ணி வந்துட்டு காய் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும்.
பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இந்த சுடுதண்ணிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் ஒரு 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பூவோட ஸ்மெல் இருக்காது.
பாருங்கள், சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போயிருச்சு. இது கூடவே நான் 2 சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பெரிய தக்காளியாக இருந்தால் 1 ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். எனக்கு தக்காளி கொஞ்சம் சின்ன சைஸுங்கிறதுனால 2 தக்காளி நான் பொடி பொடி நறுக்கி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா பேஸ்ட்டு மாதிரி வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஃபுல்லாக லோ பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய் வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம்.
காலிஃப்ளவர் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காயோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கலரி விட்டுட்டு தேவைப்பட்ட தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்மளோட காலிஃப்ளவர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கும்போது தான் நமக்கு காய் கொஞ்சம் கூட குழையாமல் உடையாமல் இந்த மாதிரி வரும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம ரொம்பவே குறைவான பொருட்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரியே காலிஃப்ளவர் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.